ஹலோ, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னே பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராமில் ஒரு பையனும் பொண்ணும் சேர்ந்து செய்யக்கூடாத வேலையை செஞ்சு அநியாயமாக அசிங்கப்பட்டு செத்து போயிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இன்ஸ்டாகிராம் நடத்தியிருக்காங்க போல இருக்குது, ரீல்ஸு. இப்படியே இருக்கும்பொழுது ரெண்டு பேரும் காதல் வந்துடுச்சு. காதல் காமமாக மாறி போச்சு. என்ன பண்ணுறது, அனுபவிக்கணும்ல. ரூம் போட்டு செய்யக்கூடாத வேலையை செஞ்சுருக்காங்க. செஞ்சு தொலைஞ்சிட்டு போங்க, அது உங்கள் உணர்ச்சி, வயசு, சரி. அது வீடியோ எடுக்கலாமா? அறிவு இல்லை. ஆ, அந்த வீடியோ எடுத்து என்ன செய்ய போகிறீங்க? தேவைப்படுறப்பெல்லாம் பார்த்து ரசிக்க போகிறீங்களா? இதுதான் அடையாளமா உங்களுக்கு? அறிவு இல்லாத இந்த மாதிரி காரியத்தை பண்ணிவிட்டு கடைசியில் அவங்களுக்குள்ள பிரேக்கப் ஆகிடுச்சு போல இருக்குது. அவன் ருசி கட்ட பூனையாச்சா, அடிக்கடி கூப்பிட்ருக்கான், இவன் முடியாதுன்னு இருக்கா, வெளியாக்கிட்டான். உலகம் பூரா பரவிடுச்சு அந்த அசிங்கம், உலகம் பூரா பரவிடுச்சு. கையெடுத்து கூப்பிட்டு கதறு கதறு கதறுனா எவனா கேட்பானா? ஆ? சின்ன வயசில் பார்க்கக்கூடாத ஒன்று கிடச்சி போச்சுன்னா எவனா சும்மா விடுவானா? எங்கே பார்த்தாலும் பரப்பிட்டானுங்க. அவமானம் தாங்க முடியாமல் அந்த பொண்ணு சூசைட் பண்ணி செத்து போச்சு. அந்த பயலை அடித்து சாகடித்து தொங்க விட்டானுங்க. இப்போ ரெண்டு பேரும் உயிரோடு இல்லை. ஆனால் பாருங்க, சாகும் பொழுது எதையாவது ஒன்று அடையாளம் விட்டுட்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுங்க விட்டுட்டு போன அடையாளம் செத்தாலும் தீராத அசிங்கம், அவமானம். அதுங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்துக்கும் சேர்த்து தான். இது சின்ன வயசில் கொஞ்சமாவது அவேர்னஸ் வேணும். எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணுறது, காலம் கெட்டு கிடக்கு. சரி, நடந்தது நடந்துட்டோம், போனது போகட்டும். இனிமேலுக்காவது இந்த பொம்பளை பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, பசங்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. உணர்ச்சிக்கு கட்டுப்பட்டு வீணாக வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க. நாம் செத்த பிறகு விட்டுட்டு போகிற அடையாளம் நம்மளை பெருமைப்படுத்தக்கூடியதாக இருக்கணும், அசிங்கப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. இப்போ செத்தாலும் பாருங்கள், தீராத அவமானம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கும் தான். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.